அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி மே 5, 2025. வழக்கம் போல இன்றைய புதுவரவாக நம் பண்ணை மூலம் நாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பது நல்ல சுத்தமான செவலை நிறத்தில் மூன்றாம் ஈத்து, தற்போது 8 மாதம் சினை நிறைவடைந்து தோராயமாக இன்னொரு 40 நாட்களுக்குள் கன்று ஈனும் தருவாயில் உள்ள சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்புள்ள நல்ல திமில் அமைப்புடன் கூடிய ஒரு பழைய வர்க்க சிவகங்கை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு சர்க்கரை குட்டை நாட்டு பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல முகலட்சணம், உடல் அங்கலட்சணம், நீளமான வால் அமைப்புடன் கூடிய தற்போது 8 மாதம் சினை நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த அழகான செவலை நிற, அனைவருக்கும் பிடித்தமான நிறம் இந்த செவலை நிற சினைப்பசு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த பசுவினுடைய இறுதி விற்பனை விலையாக ரூபாய் 23,500 நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், புதிதாக வந்த ஒரு பசு போல் இல்லாமல் உடனடியாக நம்மோட இணக்கமாக பழகும் தன்மையில் நல்ல கைப்பழக்கம் கொண்ட ஒரு பசுவாக இது உள்ளது. கன்று ஈன்ற பிறகு பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டருக்கு குறையாத அளவில் உங்களுக்கு கறவை இருக்கும். இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் துளி அளவும் உடல் கூச்சம் என்பது சுத்தமாகவே இல்லை. ஆக வயது மூத்தவர்கள், பெண்கள் என புதிதாக ஒரு நாட்டு பசு வாங்கி வளர்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த பசுவை வாங்கலாம். மடிக்கூச்ச விவரம் காட்டுறோம். மடிக்கூச்சம் சுத்தமாகவே இல்லை. தோல்பை சுருக்கமும் நன்றாக இருக்கிறது. இப்பொழுது 4 காம்புகளினுடைய விவரம் காட்டுறோம். 4 காம்புகளுமே சீரான அளவில் இருக்கிறது. அதனால் கறவை எடுப்பதில் எந்த தொந்தரவும் இருக்காது. கன்றுக்கு போக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 முதல் 3.5 லிட்டர் வரை கறவை திறன் இருக்கக்கூடிய இந்த அழகான செவலை பசுவை ரூபாய் 23,500 நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இயன்ற அளவு நாங்கள் வாகன வசதியும் ஏற்படுத்தி தருகிறோம். அடுத்ததாக சுழி விவரம் காட்டுகிறோம். நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம். அந்த சுழி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி தான், அது ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது.
அடுத்ததாக கொண்டையில் ஒரு சுழி இருக்கும், அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. ஒரே ஒரு சுழி மட்டும். முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி, அதுவும் ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது.
போங்க அப்படியே போங்க.
அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பார்க்குறீங்க, அதுலேயும் எந்த விதமான குறைபாடும் இல்லை. ஆக உங்களுக்கு இந்த பசு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தெரிந்து கொண்டு இந்த அழகான 8.5 மாத சினை நிறைவடைந்த செவலை நிற பழைய வர்க்க நாட்டுக்குட்டை பசுவை எங்களிடமிருந்து வாங்கி உங்கள் வீட்டு தேவைக்கான பால் தேவையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்திடுங்கள். நன்றி.